Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மகாளய பட்ச காலம் என்றால் என்ன, எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மகாளய பட்ச காலம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகும். பதினைந்து நாட்களை கொண்ட இந்த மகாளய பட்ச காலத்தில் இதுவரை வாழ்நாளில் முன்னோர்களுக்கு நீங்கள் எந்த தர்ப்பணமோ திதியோ கொடுத்ததே கிடையாது, அவர்கள் இறந்த திதி கூட தெரியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த அற்புதமான மகாளய பட்ச காலத்தை தவற விடாதீர்கள். நீங்கள் வந்து முன்னோர் வழிபாட்டினை செய்ய தவறிய அந்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்கான அற்புதமான நாள் இந்த மகாளய பட்ச காலம். அது என்னைக்கு தொடங்கி என்னைக்கு முடியுது, அந்த வழிபாடு வந்து நம்ம எளிமையாக எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாதாரண அமாவாசையில் நீங்கள் திதி கொடுக்கும் பொழுது அது உங்கள் முன்னோர்களுக்கு, மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டுமே அது வந்து சேரும். ஆனால் இந்த மகாளயபட்ச காலத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த திதி தர்ப்பணம் அந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவினர்கள், தந்தை வழி முன்னோர்கள், உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், நீங்கள் வளர்க்கின்ற அந்த செல்ல பிராணிகளுக்கு கூட அது வந்து போய் சேரும். அதனால தான் இந்த மகாளயபட்ச காலத்தை யாரும் தவறவே விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதமான மகாளய பட்ச காலம் அப்படின்றது நமது முன்னோர்கள், நம்முடன் வாழ்ந்தவர்கள் நமது இல்லம் தேடி வரக்கூடிய அந்த சிறப்புமிக்க பதினைந்து நாட்களை கொண்டதாகும். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் அந்த பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாத அமாவாசை வரைக்கும் நீடிக்கும் இந்த காலகட்டம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் போன்ற கடமைகளை செய்து அவர்களின் ஆசிகளை பெற மிக உகந்ததாக கருதப்படுகின்றது இந்த மகாளயபட்ச காலத்தில் வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள். நீங்கள் வந்து இதுவரைக்கும் இந்த திதி தர்ப்பணமே கொடுத்ததில்லை அப்படின்னாலும் அந்த பாவங்களும் அந்த சாபங்களும் போக்குவதற்கு இந்த அற்புதமான காலங்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். இந்த பதினைந்து திதிகள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். மாதத்தில் இருமுறை சுழற்சி முறையில் இந்த பதினைந்து திதிகள் வந்து வரும். இந்த பதினைந்து திதியில தான் ஏதாவது ஒரு திதியில வந்து ஒருவருடைய உயிர் வந்து பிரியும். அதனால தான் இந்த அற்புதமான காலகட்டத்தில் நீங்கள் திதி தெரியாட்டாலும் நாள் தெரியாட்டாலும் நீங்கள் தினமும் வந்து ஒரு சின்ன எளிய வழிபாடு முன்னோர்களுக்கு செஞ்சாலே போதும். அவங்களுக்கு நீங்கள் அந்த சிராத்தம் செஞ்ச அந்த தர்ப்பணம் செஞ்ச பலனும் புண்ணியம் கிடைக்கும். அவர்களின் ஆன்மா சாந்தி அடையும். உங்களுக்கும் அந்த பல தலைமுறைக்கு முந்தியே இருக்கக்கூடிய அந்த முன்னோர்களுக்கு அந்த திதி கொடுத்த அந்த பலன்களும் புண்ணியமும் கண்டிப்பாக உங்கள் தலைமுறைகளுக்கும் கிடைக்கும். இந்த மகாளயபட்ச காலத்தில் கடற்கரைக்கு போய் இந்த பதினஞ்சு நாட்கள் நம்ம திதி கொடுக்கணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் எளிமையாக வீட்டில் இருந்தபடி நீங்கள் அந்த சின்ன ஒரு எளிய வழிபாட்டை செஞ்சாலே போதும். அதுவே அந்த தர்ப்பணம் செஞ்ச பலன்களையும் புண்ணியத்தையும் கொடுக்கும். முதல்ல இந்த மகாளயபட்ச காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை இந்த மகாளய பட்ச காலம் வந்து ஆரம்பிக்கின்றது பிரதமை திதியோடு. அதன் பிறகு இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அந்த பதினான்காவது நாள் வந்து வரும். மகாளய அமாவாசை அப்படின்றது இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த பதினைந்து நாட்களும் நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினைத்து சின்னதாக எளிமையாக வழிபாடு செஞ்சாலே போதும். அவங்கள நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சாலே போதும், நிச்சயமாக அவங்களது ஆன்மா சாந்தி அடையும். இந்த மகாளயபட்ச காலத்தில் மகா பரணி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. அது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வருகின்றது. அன்னைக்கு கண்டிப்பாக இந்த பரணி தீபம் வந்து எல்லாரது வீட்லேயுமே ஏற்ற வேண்டும். ஏன்னா யம தர்மனுக்காக நம்ம வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா இது இந்த மகா பரணி அன்னைக்கு தான். பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நம்ம வந்து வருகின்றது இந்த பரணி. அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வெளியில் இந்த ஒரு அகல் விளக்கில் நீங்கள் முன்னோர்களை நினைச்சு நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வையுங்க. இதன் மூலம் அந்த யம தர்ம ராஜா வந்து நமது முன்னோர்களை எந்த ஒரு கடுமையாக அவர் வந்து நடத்த மாட்டார், அவங்களுக்கு முக்தி கொடுப்பார் அப்படின்றது ஐதீகம். நம்மளுக்கும் அதே மாதிரி அந்த யம தர்மனால் நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நேராமல் நமக்கும் முக்தி கிடைக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த யம தீபம் ஏற்றுவது. இந்த பரணி தீபத்தை வந்து நீங்கள் கோவில்களுக்கு சென்று கூட அன்றைய தினம் அந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏற்றலாம். இப்போது நம்ம மகாளய ப பட்ச காலம் என்றால் என்ன, என்னைக்கு வருது, என்னைக்கு முடியுது அப்படின்றத பற்றிலாம் பார்த்துட்டோம். இந்த பதினைந்து நாட்களும் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் எளிமையாக அப்படின்றத பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஆற்றங்கரையோ குளக்கரையோ அல்லது கடற்கரையிலையோ போய் நம்ம வந்து வழிபட முடியாது இந்த பதினஞ்சு நாட்களும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா காலையில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, சூரியன் அந்த உதித்ததுக்கு அப்புறமா ஆறு மணிக்கு மேலே இந்த பதினஞ்சு நாட்களும் நீங்கள் இதை செய்யணும். அதனால் ஒரு எள்ளு வந்து மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறோங்க. ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்கினாலே போதும். அந்த எள்ளை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறோங்க. காலையிலே சூரியன் உதயம் ஆனதுக்கு அப்புறமா குளிச்சுட்டு நீங்கள் ஒரு தாம்பாளத்தை எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒரு கிளாஸ் தண்ணீரை சுத்தமாக எடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த ஒரு ஸ்பூன் எள்ளை வந்து உங்கள் கைகளில் போட்டுட்டு அந்த சுத்தமான தண்ணீரை உங்கள் கையில் விட்டு நம்ம படத்தில் காட்டின ப மாதிரி கட்டவிரல் வழியாக அந்த தண்ணீரும் எள்ளையும் நீங்கள் அந்த தாம்பாளத்தில் விழுற மாதிரி செய்யணும். இதை செய்யும் பொழுது எனது முன்னோர்களும் உறவினர்களும் நண்பர்களின் ஆத்மா சாந்தி அடையணும். உங்கள் வீட்டில் ஆசையாக செல்லப்பிராணி வளர்த்து அது வந்து இறந்துட்டுச்சு அப்படின்னா அதுக்கும் வந்து நீங்கள் ஆத்மா சாந்தி அடைய இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அது போய் சேரணுமோ அவங்க பேரை வந்து சொல்லுங்கள். பேர் தெரியல அப்படின்னா எனது முன்னோர்கள் எத்தனை தலைமுறை முன்னோர்கள் இருந்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் இதை வந்து நான் வந்து சமர்ப்பணம் செய்கிறேன். அவங்களுக்காக இந்த எள் தண்ணீர் இறைக்கின்றேன். அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். எனது எனக்கு வந்து எனக்கும் எனது குடும்பத்திற்கும் எனக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் அவர்களது ஆசியும் அன்பும் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். எந்த ஒரு முன்னோர் சாபமோ அந்த தோஷமோ எனக்கு இருந்தாலும் அதை வந்து நீங்க வேண்டும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை வந்து செய்யுங்க.
இது மாதிரி பதினஞ்சு நாளும் காலையில் இது ஒரு செய்ய ஒரு இரண்டு நிமிஷம்தான் ஆகும். இந்த மாதிரி எள் தண்ணீர் இறைச்சிட்டு நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை வந்து பார்க்கலாம். இந்த பதினைந்து நாட்களும் நீங்கள் கண்டிப்பாக சைவ உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் நீங்கள் மாலை வேலை முடிச்சுட்டு வந்தவொடனே ஒரு தீபம் முன்னோர்களுக்காக ஒரு தனியாக ஒரு அகல் விளக்கை வாங்கி அவங்களுக்கு படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்திற்கு முன்பாக தினந்தோறும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இதை மட்டும் நீங்கள் வந்து செஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது தான தர்மங்கள் அவர்கள் பெயரை சொல்லி தினமும் செய்ய முடிந்தாலும் சரி, அல்லது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை யாருக்காவது ஒரு தண்ணீர் பாட்டிலாவது அவங்க பேரை சொல்லி வாங்கி கொடுங்க, ஒரு உணவு பொட்டலம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சாலே போதும், நிச்சயமாக உங்கள் முன்னோர்கள் சந்தோஷப்படுவார்கள். ஏன்னா உங்களை தேடி உங்கள் முன்னோர்கள் இந்த பித்ருலோகத்திற்கு வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய இந்த காரியங்களை நிச்சயமாக பார்ப்பார்கள். அவங்க பார்த்து அந்த திருப்தி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவதற்கு உதவி புரியும். அவங்க மனசு வந்து சந்தோஷப்பட்டுச்சு, அவங்க மனம் வந்து குளிர்ந்துச்சு அப்படின்னா உங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் அந்த முன்னோர் சாபமோ தோஷமோ வராது. அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு நல்ல முன்னேற்றமும் செல்வ செழிப்பாகவும் கண்டிப்பாக இருக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். அதனால் இந்த அற்புதமான மகாளயபட்ச காலத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாமல் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. கடைசி பதினைந்தாவது நாள் மகாளயபட்ச அமாவாசை அன்று நீங்கள் முழு நாளும் விரதம் இருந்து அந்த மதியம் வந்து அவங்களுக்கு உணவு படைச்சு காகத்திற்கு சாப்பாடு போட்டு நீங்கள் தர்ப்பணம் திதி வந்து வீட்டிலேயே இதே மாதிரி செஞ்சாலும் சரி, அல்லது கடற்கரை குளக்கரை இந்த மாதிரி புண்ணிய நதிக்கரைகளில் செஞ்சாலும் சரி, நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். எவர் ஒருவரும் அந்த முன்னோருக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளை செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய பாவத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த மகாளயபட்ச காலகட்டம். அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து தவற விடாதீர்கள். இந்த மகாலயபட்சத்தை பற்றிய நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வருது. அதையெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.